ரொம்ப நல்லது. நீங்கள் இதை வாங்கிட்டீங்க, இருந்தாலும் ஒரு இதுக்காக நீங்கள் அப்படியே பார்க்குற மாதிரி அதையே.
சும்மா ஓகே ஓகே. ஆ
அது குவாண்டம் தெர்மோடைனமிக் வந்து கிளாசிக்கல் தெர்மோடைனமிக் மாறி இப்போ குவாண்டம் தெர்மோடைனமிக்கில் கொண்டு வந்தாச்சு.
பார்த்துட்டு
குவாண்டம் தெர்மோடைனமிக் கொண்டு வந்தோம்னா பாடி எப்படி இயங்கும், இதுலேருந்து எனர்ஜி எப்படி ஹார்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு புதிய கணிதத்தில் என்னுடைய கண்டுபிடிப்பு. இதெல்லாம் எல்லாமே பேட்டன்ட் ரெஜிஸ்டர்டு.
ஓ
கிட்டத்தட்ட 50க்கு மேலே கண்டுபிடிச்சிருக்கேன்.
பெரிய விஷயம்.
வர 16, 17 வந்து இன்டர்நேஷ்னல் மாநாடு நடக்குது எங்கே சிவகாசியில், ஸ்பேஸ் ஸ்டடி சென்டர். அவங்க வந்து ஒரு 200 காலேஜில் வராங்க. அந்த காலேஜ் இதை ஸ்பீச் கொடுக்க போகிறேன், இத்தனை பேசி கொடுக்க போகிறேன்.
Super super.
இது என்னுடைய இன்டர்நேஷனல் ஸ்டூடெண்ட் அதெல்லாமே அமெரிக்கா, ஜெர்மன், ஜப்பான். இவர் ஐஐடி, இவர் இஸ்ரோக்கு சப்ளை பண்ணுறவர் செராமிக்ஸு. இப்போ இல்லை அட்வான்ஸ் செராமிக்ஸ் இது நான் சொல்லியிருக்கேன். இப்போ நீங்கள் வந்து ஓல்டு செராமிக்ஸு, நான் புதுசாக ஒரு செராமிக் கண்டுபிடிச்சிருக்கேன். இது இவி வெஹிக்கிளுக்கு பயன்படும். இப்போ இருக்கிற இவி வெஹிக்கிளுக்கு வந்து 100 டிகிரி ஃபெயிலியர் ஆயிரும். இது 400 டிகிரி ஆனாலும் ஃபெயிலியர் ஆகாது இவி வெஹிக்கிள். அதுக்கு மாதிரி டிசைன் பண்ணிருக்கேன். எல்லாமே சயின்டிஃபிக்கல் தான், எதுவுமே வந்து இது கிடையாது. ரொம்ப நன்றிங்க ஐயா, ரொம்ப நன்றி. Thank you. எடுத்துங்க, புத்தகம் எடுத்துங்க.
ஜிபே பண்ணிடலாங்க.
ஆ பண்ணிடலாம். அதான் நம்பர். ஆ பண்ணிடலாம். பண்ணிடலாம். பார்த்தேன் நீங்கள் கடைசியில் பேசிட்டீங்க, தங்கைக்காக பேசியிருக்கீங்க இல்லையா?
ஆமாம், தங்கைக்காக பேசுகிறேன்.
ஆ நண்பர்களாக சொல்லியிருக்காரு. ரெண்டு பேரும் நண்பர்கள்.
ஆமாம்,
ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது எனக்கு. இது ஒரு பெரிய சயின்ஸுங்க. படிங்க படிங்க.
படிக்கிறேன் படிக்கிறேன்.
ஆ படிங்க படிங்க.
மாமா சாப்பிட்டீங்களா? மாமா
அப்பா என் பழைய நண்பர்கள் எங்களுக்கெல்லாம் அப்பா.
அப்படிங்களா?
ம்
ஆமாம், இருக்கு இருக்கு, எடுத்தேன் எடுத்தேன் எடுத்தேன்.
முருகன் போய் செந்தாமரை கைது பண்ணிக்கலாம்.
ஆ சரி சரி சரி.
நாளைக்கு இருக்கு, இங்கே இருக்கு, கையெழுத்து வாங்கி.
புக்கு அங்கே தான் வச்சுருக்காங்க. ஆ
டாக்டர் இவர் இருக்கார், விஜயகுமார். இவர் நம்ம அதிரடிப்படை வீரப்பன். அவர் விஜயகுமார் தானே?
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அதிரடிப்படை அது வீரப்பனை அந்த குழுவெல்லாம் சேர்ந்து பண்ணாங்க இல்லையா?
ஆமாம்
அந்த அதிரடிப்படை விஜயகுமார் தானே அவர்?
ஆமாம் ஆமாம்.
சத்தியமங்கலத்திலிருந்து கடைசியில் அவருக்கு இந்த புத்தகத்தை வந்து 20 வருஷம் முன்னாடி அன்பளிப்பாக கொடுத்தாரு.
இனியங்கா
இனியன் அதான் விஜய் பண்ண.
220ங்களா?
ஆமாம் ஆமாம். ஒரு 5000 வீடியோ இதை பற்றி நான் இதே நம்பரில் நீங்கள் யூடியூப் போனீங்கன்னா 5000 வீடியோ இருக்குது.
ஓ
இது எப்படி ப்ராக்டிஸ் பண்ணுறது, எப்படி அடாப்ட் பண்ணுறது, எப்படி நோய் இல்லாமல் வாழ்கிறது, நோய் இல்லைன்னா எப்படி எதிர்கொள்கிறது,
சரி,
இது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக இருந்தது. எப்படி சயின்டிஃபிக்கலோட பொறுத்துறது, அது வேணும் இல்லையா?
கண்டிப்பாக வேணும்.
நம்ம எதிர்காலத்தில் வந்து உணவுல விஷமாகி போச்சுன்னு எல்லாத்துக்குமே தெரியும்.
ஆமாம்,
அது எப்படி விடுதலை அடைவீங்க? இப்போ உணவு விஷமாயிடுச்சு இல்லையா?
தேதி போட்டுங்களா?
கையெழுத்து போட்டேன், உணவு விஷமாயிடுச்சு.
தேதி போடுங்க.
இது 10 தானே இன்னைக்கு.
ஆ 10/8/2023. மிக்க நன்றி.
ரொம்ப மகிழ்ச்சி.
நான் தொடர்பு கொள்கிறேன் உங்களை.
ஆ ஆ ஆ ரைட் ரைட், ரொம்ப நன்றி.
சரிங்களா?
நன்றி, ரொம்ப நன்றிங்க ஐயா. நன்றி நன்றி ஐயா. காவல்துறை சேர்ந்தவர். இவங்க அப்பா ஐயா வனத்துறையை சேர்ந்தவர். இவங்க அப்பாலாம் பழைய காலத்து ஒரு 20 25 வருஷத்துக்கு முன்னாடி எங்களுக்கெல்லாம் வந்து பாடம் நடத்தி கொடுத்தவர். எப்படி ஒழுக்கமாக இருக்கணும், பண்பாக நடத்தணும்னு சொல்லுவார். அப்போ பெரியார் மைதானத்தில் நிகழ்ச்சி நடக்கிறப்போ நாங்கள் சந்தித்து பேசுவோம். அந்த மாதிரி ரொம்ப அற்புதமாக சொல்லுவார்.
ஓ, சரி சரி
அப்போ ஜிபி வெங்கடு, கோப்பா வெங்கடு, மூக்கா பழனியப்பன், இவங்க எங்களுக்கு வந்து ஒரு ஒழுக்கம், பண்பு, நாகரிகம் சொல்லி கொடுத்தவங்க.
சரி. ஆமாம், எல்லாரும்.
அந்த வகையில் உங்கள் அப்பா அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்துட்டு கண்டுபிடிச்சி மீசை வச்சு பார்த்தீங்கன்னா ஐயா நீங்கள் காவல்துறை ஆமாம் அப்படின்னு.
ஓ, சரி சரி சரி.
நல்ல, அதாவது நல்ல மக்களை உருவாக்குறது சாதாரண விஷயம் இல்லை. நல்ல மக்களை உங்கள் அப்பா உருவாக்கி தந்திருக்காரு.
சொல்லுங்க.
ரொம்ப நல்லதுங்க ஐயா.
சந்தோஷம்.